வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமி.
சார், திரு செங்கோட்டையன் அவர்களை அதிமுகலேருந்து எடப்பாடி அவர்கள் வந்து வெளியேற்ற பிறகு இப்போ வந்து செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் அனைவருமே வந்து அவர் நீக்கியிருக்காரு அப்படின்றத வந்து பார்க்க முடியுது.
10 பேர் தாங்க, பெரிய லிஸ்ட்லாம் கிடையாது, 10 பேர் தான்.
ஒரு பக்கம் அந்த 10 பேருக்கு ஓகே, அந்த 10 பேரை நீக்கினதே அவர் வந்து ரொம்ப பெருமையா சொல்றதையும் பார்க்க முடியுது. ஆனா இன்னொரு பக்கம் வந்து செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட்ல பயங்கரமா வந்து பேசியிருக்காரு சார். பாயிண்டா வந்து அவர் அடிக்கிட்டு போயிட்டே இருக்காரு. எடப்பாடி வந்து என்னென்ன ஊழல்கள் பண்ணாரு, என்னெல்லாம் பண்ணி வந்து இப்ப அதிமுக வந்து அவர் நிலைநிச்சு நின்றுட்டு இருக்காரு, அவர் வந்து நிக்கிறதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான தவறுகள்லாம் இருக்கு அப்படின்ட்டு இவர் ஒரு பக்கம் வந்து லிஸ்ட் போடுறாரு. ஆனா அவருடைய ஆதரவாளரா, எடப்பாடியுடைய ஆதரவாளரா இருக்கக்கூடிய உதயகுமார் அவர்கள் வந்து அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக தொண்டர்களை வந்து மூச்சு காற்று வந்து ஃப்ரீயா வாங்க வச்சதே நம்மளுடைய எடப்பாடி தான் அப்படின்ட்டு அவர் அந்த பக்கம் பேசுறாரு. இந்த மோதல் வந்து ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு.
2017 எடப்பாடி பழனிசாமி வந்து டீலிங் பேசி காலில் விழுந்து பதவி வாங்கினார். 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 8 வருஷம் ஆச்சு. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையின் கீழே செங்கோட்டையன் செயல்பட ஆரம்பிச்சு 8 வருஷம் ஆச்சு.
ம் ம் ம்
இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தார்? கோமா நிலையில் எதுவும் இருந்தாரா?
ம் ம் ம்
இந்த ரிப்பான் விங்கிள் கதை மாதிரி இப்போ எது மரத்துக்கல்ல போய் படுத்து தூங்கி எழுந்திரிச்சு வந்து வராரா 8 வருஷம் கழிச்சு?
ம் ம் ம்.
என்னங்க இது? ஏதாவது ஒரு இவ்வளோ பெரிய, இப்போ நீங்கள் வந்து ஒரு பாஜக சொல்லி தான் நான் இந்த பிரச்சனையை பேசுகிறேன்னு சொல்கிறாரு இல்லையா?
ஆமா.
இப்போதான் வந்து அவருக்கு வந்து ஞானோதயம் சார்.
ம்
இவ்வளோ நாள் எடப்பாடி பண்ணதான் தெரியல. எடப்பாடியினுடைய அமைச்சரவையில் மந்திரியாக இருந்தவர் தானே அவர். அம்மா விரட்டி விட்டாச்சு, நான் தான் கூப்பிட்டு கொடுத்தேன் அப்படின்னு எடப்பாடி பேசுகிறாரு.
ம் ம்.
இந்த இவருடைய நடத்தையின் காரணமாக அம்மா வந்து பதவியை விட்டு தூக்கிட்டாங்க, நான் தான் கூப்பிட்டு பாவம்னு ஒரு பொறுப்பு போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பேசுகிறாரு. அந்த 4 வருஷம் ஒரு பொறுப்பில் தான் இருந்தார்.
ம்
அந்த காலகட்டத்தில் தான் கல்வித்துறை வந்து எவ்வளோ சீரழிந்தது நமக்கு தெரியும். அன்றைக்கு வந்து அதிகாரிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறையை காப்பாற்றுவதற்கு இவரிடமிருந்தும் இப்போ ஒன்றிய பாஜக அதனுடைய அழுத்தத்திலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு அன்றைக்கு இருந்த தமிழ் அதிகாரிகள் தான் வந்து ஒரு காரணமாக இருந்தாங்க.
ம்
இவங்கெல்லாம் வந்து சுத்தமாக முடிச்சுட்டு போயிடலாம், என்ன சொன்னாலும் செய்யலாங்கிறதுக்கு இன்னும் விட்டுருந்தா 3 மொழி கொள்கையை கூட மும்மொழி கொள்கையை அமல்படுத்துறதுக்கான ஒரு ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ம். எஸ்.
அப்படியான ஒரு துறையை வந்து இவர் வச்சு நடத்திட்டு இருந்தார். அதற்கு பிறகும் இந்த 4 வருஷம் என்ன எம்எல்ஏவாக இருந்தார். எம்எல்ஏவாக இருந்து எவ்வளவோ பேர் இடையில கலகம் பண்ணாங்க. வைத்தியலிங்கம் கலகம் பண்ணார், ஓபிஎஸ்ஓ மனோஜ் பாண்டியன் திமுக வந்துட்டார்.
ம் ம்.
இந்த மாதிரியான இவங்கெல்லாம் பேசும்போது கூட இவர் வந்து பேசலையே, கோபமே வரலையே இவருக்கு. இப்போ என்னன்னா பாஜக கூப்பிட்டு சொல்லுச்சு எனக்கு அப்படிங்கும்போது இந்த ஒட்டுமொத்த எபிசோடுமே வந்து பாஜக தான் வந்து இயக்கிட்டு இருக்குது.
இப்போ ம் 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 ம்.
இதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடியது பாஜக ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ வந்து சொல்றாரு எடப்பாடியினுடைய குடும்பம் வந்து தலையிடுது, குடும்ப அரசியல் நடக்குது, மைத்துனர் இவங்கெல்லாம் வந்து தலையிடுறாங்க அப்படிங்கிறாங்க.
மகன், மருமகன் இவங்க எல்லாருமே தான் வந்து எல்லாம்.
ஒட்டுமொத்த மன்னார்குடி குடும்பமே தான் இருந்து தான் வந்து அன்றைக்கு அதிமுகவை இயக்கியது. ஜெயலலிதாங்கிறத தவிர நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சசிகலாவுக்கு 1 விட்ட 3 விட்ட 4 விட்டன்னு யாராவது ஒருத்தர் வந்து ஒரு சம்பந்திய முறை வருது, தம்பி முறை வருதுன்னா அவருக்கு போய் பார்த்தீங்கன்னா அவரை தேடி அவர் வீட்டு வாசலில் வந்து 10 கார் 20 கார் நின்றுக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு ரிலேட்டிவ் அது ரொம்ப தூரத்து சொந்தம்னா கூட பரவாயில்ல, அந்த அளவுக்கு வந்து அந்த குடும்பமே வந்து ஒட்டுமொத்த அதிமுக செல்வாக்கு செலுத்தியது.
சரி. ஓகே.
அவர் அந்த காலகட்டத்தில் சசிகலாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பணியாளாக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான் செங்கோட்டையன்.
ம்.
அவருடைய வயதுக்கும் நம்ம வந்து ரொம்ப தாழ்மைப்படுத்தி சொல்லலை.
ம். ம்.
ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஜெயலலிதாவுடைய வேன் வரும்போது அந்த கான்வாய்க்கு மார்க் பண்ணிட்டு இருப்பார். வந்து மார்க் பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு ஜெயலலிதா போய் எங்க கார் நிற்கணும் மார்க் பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
இவர் தொடர்ந்து வெற்றி பெற்ற அரசியலில் வெற்றி பெற்ற ஒரு நபராக இருந்தாலும் அவர் வந்து அவருடைய வேலை எப்படிப்பட்ட வேலையாக இருந்ததுங்கிறது நான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இத்தனைக்கும் எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஒரு அரசியல் இருக்கார், 77லேருந்து ஒரு எம்எல்ஏவாக இருக்கார், இடையில 96ல் ஒரு தடவை தோத்தார், அவ்வளோதான்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் அவர் வந்து இது போன்ற கருத்துக்களை சொல்வது, பாஜகவுக்கு அடிமையாக மாறுவது என்பது சகித்து கொள்ள முடியாத இருக்குது.
ம்.
அதுக்கு வந்து எடப்பாடி வந்து ஒரு பக்கம் வந்து இவரும் கம்பேர் பண்ணும்போது அது அவர் பாஜகவுக்கு ஆதரவாக இருந்து பதவிக்காக ஒரு விலை போனான்னு சொல்லலாம்.
ம். ஆ.
இவர் எதற்காக விலை போயிருக்காருன்னு தெரியலையே.
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய உரிமையை அடகு வைத்தது, தமிழ்நாட்டினுடைய நலன்களை நாசக்கேடாக்கியது, தமிழ்நாட்டு மக்களையே வந்து தன்னுடைய போலீஸ் வச்சு சுட்டுக் கொன்னது, இதெல்லாம் கூட வந்து தன்னுடைய பதவி ஆசைக்காகன்னு ஒரு அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
ம். இருக்கு. ஓகே.
இவர் எதற்காக இப்போ ரிவல் பண்ணியிருக்காரு? இவர் எதுக்காக இப்போ வந்து இந்த ஒரு புரட்சி போராட்டம் தான் கழகத்தில் இறங்கியிருக்காரு?
தெரியலையே. ம்ஹ்ஹ்ம்.
அது கேட்டால் அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிறாரு.
ம்.
இந்த அதிமுக ஒன்றிணைஞ்சு இப்போ என்ன பண்ண போகிறாங்க? பாஜகவை ஜெயிக்க வைப்பீங்க, பாஜகவுக்கு கூட்டணிக்கு நீங்கள் இடம் கொடுப்பீங்க, இதுதான் நடக்க போகுது.
ம்.
அதுக்கு இந்த கட்சி இருந்தால் என்ன, நாசமாக போனால் என்ன? இவருக்கு ஒரு மனோஜ் பாண்டே என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு கொள்கைன்னு வந்து இருக்குன்னா அதிமுக திமுகவினுடைய கொள்கையில கலைஞருடைய தலைமை பிடிக்காம போன கட்சியாக தான் அதிமுக இருந்ததே தவிர குறைந்தபட்சம் அந்த பேரை சொல்லிட்டாவது இருந்தோம்.
புரியுது. ம். ம்.
ஆனால் இப்போ அதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க பாஜகவுக்கு பேசக்கூடிய ஒரு கட்சியாக மாறும் பொழுது எங்களால் கொள்கைக்கு உள்ள கட்சியில் தான் இருக்க முடியும். என் வாழ்நாளில் மீதி உள்ள வாழ்நாளை நான் இங்கே செலவழிக்க போறேன்னு சொல்லிட்டு வராரு ஒருத்தர்.
ம். ம். ம்.
மானமுள்ள ஒருத்தர் வந்து அங்கிருந்து வராருன்னா அவருடைய சொல்லக்கூடிய காரணம் சரியா இருக்குது. இவருக்கு என்ன காரணம்? இவர் அதிமுக ஒன்றிணைத்து என்ன நடக்க போகுது?
சார், அதிமுகல எத்தனை பிரிவுகளா அவங்க வந்து பிரிஞ்சாலும் எல்லாருமே பாஜக கூட கூட்டணின்னு தான் இருக்காங்க. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆப்ளிகேஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். இவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றத எடப்பாடிக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த குரூப் என்ன எது எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னே தெரியல சார்.
ஏங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து பாட்டில் விட்டு எரிஞ்சு ஓபிஎஸ் அடித்து விரட்டி பிடுங்கின பதவிங்க அதிமுக பொதுச் செயலாளர் பதவி.
செயலாளர். ம்.
அதை எப்படி அவர் விட்டு தருவார்?
ம்.
அல்லது முதலமைச்சர் வேட்பாளர்னா 4 ஆண்டு காலம் வந்து பாஜகவுக்கு கப்பம் கட்டியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இப்போ சும்மா கிடையாது.
ம்.
நாக்பூருக்கும் ஒவ்வொரு அவங்க சொல்லக்கூடிய இடங்களுக்கும் வந்து இவர் வந்து கப்பம் கட்டி தான் வந்து தமிழ்நாட்டில் அடித்த கொள்ளை அடித்த பணத்தை வச்சு இவர் வந்து ஆட்சி நடத்தினார். அப்போ வந்து அதுக்கு வந்து நான் பொறுப்பில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சாச்சு, அப்புறம் ஏன் என்னை மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னு அவர் கேள்வி கேட்பாரா, கேட்க மாட்டாரா?
ம். ம்.
அப்போ இவருடைய ரோல் என்ன?
ம்.
எனக்கு என்ன முக்கியம்னா, இப்போ நீங்கள் ஓபிஎஸ் வந்து அவர் வந்து 2 பேத்துக்கும் பதவி போட்டி ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓபிஎஸ் அதிகார போட்டியில் வெளில அனுப்பிட்டாரு.
ம். ம்.
சசிகலாவை இதே மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி திரும்ப அனுப்பி விட்டாங்க.
ம்.
தினகரனும் இதே மாதிரி அதிகார போட்டியில் வெளில அனுப்பிட்டாங்க. இவருக்கு என்ன, இவர் வந்து எந்த அதிகாரத்தை இவருக்கு கையில் கொடுத்துருந்தாங்க, அதை இவர் இழந்துட்டு நிற்கிறாரு. இவர் என்ன சுயமரியாதை சிங்கமா? அவரு எதுவுமே கிடையாது. இவர் வந்து இதே எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு தானே இந்த 4.5 ஆண்டு காலமாக இருந்தார்.
இத்தனை நாள்
இப்போ திடீர்னு எதுக்காக வருதுன்னா, நீ ஒரு பிஜேபியினுடைய ஏஜென்ட்டாக மாறுறீங்க. அதை வந்து அது மாறுறனால தான் நீங்கள் வந்து இது போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் அதிமுக புரட்சி பண்ணுற மாதிரியும் அதிமுக மீட்டெடுத்து என்ன பண்ண போறீங்க?
ம்
அதாவது திராவிட கொள்கைக்கு சித்தாந்தத்துக்கு நேர் எதிரான சித்தாந்தம் கொண்டது பாஜக. அந்த கட்சியை வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து காலடி எடுக்க முடியாமல் ஒரு ஜீரோ, அதாவது நோட்டாக்கு கீழே வச்சுருந்தாங்க. அந்த கட்சியை வந்து ஒரு இருப்பை இருக்கிற மாதிரி வந்து உங்களுடைய கட்சியிலேருந்து ஆட்களை அனுப்பி வச்சு அங்கே நீங்கள் வந்து வேட்பாளரை நிற்கிறது வந்து எல்லாத்துக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் உங்கள் கட்சியிலேருந்து போனவர் தான், அவர் தான் மாநில தலைவராக இருக்கார்.
ம் ம்
இப்படி ஒரு அந்த கட்சியை வளர்த்து இருக்கக்கூடிய வேலை செய்வதற்கு இந்த புரட்சியும் போராட்டம்னா எதுக்கு? Simply waste.
ம். Sir, பீகாருடைய முதல் கட்ட தேர்தல் வந்து நேற்று முடிவடைஞ்சிருக்கு. 30 வருஷத்துல இல்லாத அளவுக்கு இந்த முறை தான் வந்து முதல் முறையா 60% மேல வந்து வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்றது. ஆனா இதுவே அவங்க வந்து SIR அப்படின்ற ஒரு விஷயம் மேபி அங்க கொண்டு வராம இருந்தாலோ, இல்லாட்டி அதை வந்து மிக சரியா அவங்க வந்து பண்ணியிருந்தாலோ இந்த சதவீதம் அதிகமாயிருக்குமோ அப்படின்றது ஒண்ணு இருக்கு சார்.
வாக்கு எண்ணிக்கையின் பிறகுதான் வந்து இதனுடைய இது தெரிய வரும்.
ஓகே, தெரிய வரும்.
ஏன்னா இது எதனால் வந்து இது நடந்திருக்கு? ஏன்னா 65 லட்சம் வாக்குகளை நீக்கியிருக்காங்க. நேற்றைக்கு கூட நம்ம பேசணும், போய் வந்து பிஎல்ஓ வந்து ஒரு ஸ்லிப்பு கொடுத்து இதை எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்ன பிஎல்ஓவே பூத்தில் உட்காந்துருக்காரு.
ம் ம்
அதை எடுத்துகிட்டு போய் வாக்கு செலுத்த போன ஒரு பொண்ணை போய் நீ திரும்ப போயிட்டு வா, உனக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் வந்து நேற்றைக்கு நிறைய சம்பவங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டது. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்கணும். பல இடங்களில் பாஜக ஆதரவு வேட்பாளர்களுக்கும் பாஜகவுடைய வேட்பாளர்களுக்கும் வந்து மக்கள் வந்து கடுமையான எதிர்ப்புகளை பதிவு பண்ணியிருக்காங்க. பல இடங்களில் நீங்கள் இதுவரைக்கும் இல்லாத ஒரு அரசியல் எழுச்சியாக தான் அதை பார்க்க முடியும்.
ம்
65 விழுக்காடுக்கு பக்கத்தில் வந்து பீகாரில் வாக்குப்பதிவு நடந்திருக்கு முதல் கட்ட தேர்தலில்.
ம் ம்
அப்படிங்கும்போது இதுவரைக்கும் இல்லாத விஷயமா தான் பார்க்க முடியும். மக்கள் தன்னெழுச்சியாக வாக்கு செலுத்தியிருக்காங்க.
ம்
அதாவது இந்த SIRனு கொண்டு வந்து இதற்கு முன்பாக வாக்களிக்க வராத மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு வந்து இந்த தேர்தல் முறையின் மீதான ஒரு ஆர்வம், இது நம்ம வாக்களித்தால் நாம் வந்து ஒரு அரசை மாற்ற முடியுங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கா, அல்லது இவர்கள் போலி வாக்காளர்களை உள்ளே செலுத்தி அந்த வாக்கு எண்ணிக்கை அதிகரிக்க செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து கண்காணிக்கணும்.
ம்.
அது ஏன்னா வாக்குப்பதிவு முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் போது தான் நமக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னு தெரியும்.
தெரிய வரும்.
ஏன்னா இப்போ இந்த 64% பேர்னா அவர்கள் ஏற்கனவே சொன்னாங்க 35 லட்சம் பேர் வந்து வெளில போயிருக்காங்கன்னு சொல்லி, அவர்களையெல்லாம் கூட்டினா வந்து இன்னும் கூடுதலான சதவீதத்துக்கு வாக்குப்பதிவு இருக்கும்.
ம் ம்
இப்போ அவர்களுடைய வாக்கு பதிவு பண்ணப்பட்டதா அல்லது பதிவு பண்ணப்படாமல் இருக்கக்கூடியதில் அந்த மீதி இருக்கக்கூடிய 36% இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரிய வரும்.
ம் ம்.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி ராகேஷ் சின்ஹா வந்து அவர் டெல்லி அவர் வாக்குப்பதிவில் டெல்லி இப்போ இதில் தேர்தலில் வாக்குப்பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ.
இதில் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு பண்ணியிருக்காரு.
ம். ம்.
டெல்லியில் வந்து ஒரு பேராசிரியராக பணிபுரிகிறார். அவர் வாக்குப்பதிவுல தன்னுடைய வாக்கை பதிவு செலுத்தி 50 ஃபோட்டோ வந்திருக்கு.
ம்.
நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதம் இருக்கும் டெல்லி தேர்தல் நடந்து, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து வாக்குப்பதிவு பண்ணியிருக்காரு. கேட்டால் நான் வந்து என்னுடைய ஓட்டை வந்து நான் மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இப்ப அடுத்து எங்கேயாவது நடந்ததுன்னா அங்க மாத்திருவாரா என்ன ஓட்டு?
இதுதான் இந்த விஷயம்தான். இப்போ வந்து என்னன்னா, இப்போ பாஜக கண்டுபிடித்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த தேர்தல் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஊழல் என்ன அப்படின்னா, புலம்பெயர் தொழிலாளர் மாதிரி புலம்பெயர் வாக்காளர்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த ம்.
இப்போ இந்த ராகேஷ் சின்ஹாங்கிறவர் ஊரறிந்த ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர்.
ம்.
அவர் வந்து டெல்லி தேர்தலில் வாக்குப்பதிவு செஞ்சுட்டு தான் வாக்குப்பதிவு செஞ்சதை கை காட்டிட்டு ஃபோட்டோ போட்டிருக்காரு. நேற்றைக்கும் ஒரு சமூக வலைதளத்தில் ஃபோட்டோ போட்டிருக்காரு. இது இவர் மட்டும் கிடையாது, இது 500 கணக்கானவர் பற்றியான இதுகள் வந்திருக்கு. அதாவது வெளியில் வந்திருக்கிறது மட்டுமே நேற்று மட்டுமே ஒரு 500 பேர் பிரபலங்களாக இருந்தவங்க, பாஜகவை சேர்ந்தவர்கள், ராஜஸ்தானை சேர்ந்தவங்க, மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க, குஜராத்தை சேர்ந்தவர்கள், இவர்கள்லாம் தங்களுடைய வாக்குகளை வந்து பீகாருக்கு மாற்றி அங்கே வந்து வாக்குப்பதிவு செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து வருது.
ம்.
இந்த மாதிரியான செய்திகள்லாம் வரும்போது இப்போ நம்பர்ஸ் கூடி இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இதுதான் அப்போ.
இதுவாக கூட இருக்கலாமோன்னு ஒரு டவுட் வருது.
ம்.
அல்லது மக்கள் தன்னெழுச்சியாக இப்போ நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் வந்து 17 இடங்களில் போய் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கார்.
ம்.
அதாவது இந்த அடுத்து நடக்கக்கூடிய இப்போ தேர்தல் நடக்கக்கூடிய பகுதிகளுக்கு 17 இடங்களுக்கு வந்து ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு இடத்துக்கு, ஏன்னா நீங்கள் ரொம்ப முக்கியம் என்னென்னா ஹெலிகாப்டர் ஏன் அங்கே பயன்படுத்துகிறாங்கன்னா சாலை வசதி கிடையாது.
தேர்தலுக்கான. ம். ம்.
நீங்கள் வந்து மதுரை டு சென்னை வந்து இன்றைக்கி நீங்கள் தாம்பரம் தாண்டிட்டீங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸில் 7 ஹவர்ஸில் போய் நீங்கள் ரீச் பண்ணிட முடியும். அந்த அளவுக்கு தான் அங்கே வந்து சாலை வசதி இருக்குது. அங்கே அப்படி வாய்ப்பே கிடையாதுனால தான் ஹெலிகாப்டர்கள் வந்து நிற்கிது.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா பாட்னா ஏர்போர்ட்டில் கிட்டத்தட்ட 25 ஹெலிகாப்டர் நிற்கிது நேற்றைக்கு.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அது அதனுடைய தேவை அங்கே இருக்குது, சாலை வசதி இல்லாதனால.
ம்.
இப்போ 17 இடங்களுக்கு போய் அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. ஸோ அந்த பிரச்சாரத்தின் ஏற்கனவே அவர் பண்ண பிரச்சாரத்தின் காரணமாக இந்த வாக்குப்பதிவு கூடியிருக்காருங்கிறது தெரியல. ஆனால் இந்த மாதிரி ராகேஷ் சின்ஹா மாதிரியான பலருடைய அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து வெளியே இருக்குது.
ஓட்டு. ம்.
அதனால் வந்து இந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கை இவ்வளோ வந்திருக்குது அப்படிங்கிறத வந்து சந்தோஷப்படுறதா, மக்களுக்கு வந்து ஒரு தேர்தல் முறையின் மீது நம்பிக்கை வந்து வாக்களிக்க வந்துட்டாங்களா, அல்லது இவங்களாம் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்களாங்கிறது தெரிய வரல.
ம். ஒரு விழிப்புணர்வு இருக்கா? ம்.
ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா இப்போ வந்து வந்திருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம வந்து எடுத்து வைக்கணும். ஆனால் ஒட்டுமொத்தமாகவும் வந்து நம்ம ஒரே நேரத்தில் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக தான் நம்ம இருக்கோம். ஆனால் எஸ்ஐஆருக்கு எதிரான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு நம்ம நம்ப முடியாது இல்லையா? அதனால் அது தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வரட்டும்.
ம். அப்பதான்
வரக்கூடிய தகவல் எல்லாமே வந்து தேஜஸ்விக்கு இந்த 110 தொகுதியில் நடந்த தேர்தலில் வந்து தேஜஸ்விக்கு ஆதரவு தான் அதிகமாக இருக்குன்னு தான் செய்திகள் வருது.
கூடவே rahul gandhi அவர்களும் வந்து இப்போ வரைக்கும் நான் ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லை, இன்னமும் என்கிட்ட வந்து நிறையா இருக்கு, ஒவ்வொன்றா வந்து விரைவில் நான் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இன்னும் என்னென்ன குளறுபடிகள், அதில் என்னென்ன ஊழல்கள் இருக்குன்னு தெரியல. சார், மகாராஷ்டிராவுடைய துணை முதலமைச்சர் திரு அஜித் பவாருடைய மகன் பேர்ல ஒரு நில மோசடி, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு இடத்தை வந்து ரொம்ப சொற்பமான தொகையை கொடுத்து அவர் வாங்கினதா வந்து ஒரு செய்தி. இப்ப ஏன் அஜித் பவார் வந்து சேஃபா ஒரு இடத்துக்கு வந்து மூவ் ஆயிட்டாருன்னா இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பிரச்சனையே இல்லாம பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான்றதுக்கான ஒரு வெளிப்பாடா தான் இருக்கு.
ஏங்க, அவர் பேரில் வந்து ஒரு சிட்பண்ட் மோசடி இருந்தது, கூட்டுறவு வங்கி மோசடி. ஒரே நாள் இரவில் வந்து இடி இல்லை ரெய்டெல்லாம் அடிச்சிருந்தாங்க.
ம்.
ஒரே நாள் இரவில் வந்து வழக்கு வாபஸ் பட்டு அந்த சிவசேனா ஆட்சி காலத்தில் வந்து இவர் தேசிய அந்த கட்சியை வந்து தேசியவாத காங்கிரஸ் உடச்சிட்டு வரேன்னு சொல்லவும் ஒரே நாள் இரவில் வந்து இவர் வாஷிங் மிஷினில் போட்டு அடுத்த நாள் காலையில் வழக்கே இல்லைன்ட்டாங்க.
பிரச்சனை. ம்.
அதுக்கப்புறம் என்ன, அவங்க அளவு ஓடு திரும்ப இங்கே வந்துட்டார். திரும்ப அப்புறம் உத்தவ் தாக்கரே தலைமையில் ஆட்சி நடந்தது. அப்புறம் அதை உடச்சி தான் ஷிண்டே வச்சு ஒரு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க வச்சுங்க.
ம்.
இப்போ வந்து பாஜக ஆட்சி நடக்குது.
ம்.
பட்னாவிஸ் முதலமைச்சராக இருக்கிறாரு. இப்போ சரத்பவார் இவர் அஜித் பவாரும் ஷிண்டேவும் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த சூழ்நிலையில வந்து அவர் ஆளுக்கு ஒரு பதவியும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து 1800 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு இடத்த பூனேக்கு பக்கத்தில் வெறும் 300 கோடி ரூபாய் வாங்கிருக்காங்க.
ம்.
பத்திரப்பதிவு இல்லாமல். அதான் விஷயம். 21 கோடி ரூபாய்க்கு ஸ்டாம்ப் வாங்கணும், ஸ்டாம்பே வாங்கலை, அதை விலக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ. <laughs> எப்படின்னா
ஏதாவது திருடுறாங்க, ஏன் திருடுறாங்க? 1500 கோடி ரூபாய் திருடுற, ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்காம மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு ஸ்டாம்ப்
இப்போ அவர் பேர் பார்த்து பவார்னு நினைக்கிறேன், அவருடைய பையன். அவரும் வந்து அந்த ஒரு நிறுவனத்தில் டைரக்டராக இருக்கார். அந்த நிறுவனம் தான் இப்போ வாங்கியிருக்காங்க. இது வந்து அஜித் பவார் வந்து உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பட்னாவிஸும் வந்து ஒரு உடனடியாக ஒரு விசாரணை குழுவெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து என்னன்னா,
எப்படியும் அது வாஷிங் மிஷின்ல போட்டு கிளியர் ஆயிடுவாங்கல்ல?
அதான் சொல்ல வரேன். இப்போ ஏன்னா திரும்ப வந்து அவர் மீது, அஜித் பவார் மீது வழக்கு இருந்தது, அவர் மனைவி மீது வழக்கு இருந்தது. அதை வந்து ஒரு கூட்டணி எம்எல்ஏக்களை உடச்சிட்டு இங்கே வந்தோடனே அவர் மனைவி மீதான வழக்கும் வந்து இடி இது பண்ணிருச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஓகே.
அதனால் இப்போ இந்த வழக்கு மட்டும் என்ன ஆக போகுது?
ம். ம்.
இப்போ 40,000 கோடி ரூபா ஊழல்னாங்க, அதுவே வந்து ஒரே நாள் இரவுல முடிச்சு விட்டாங்க. இப்போ இது வந்து 1800 கோடி ரூபா, இதெல்லாம் சப்ப matter, salt water.
என்னன்னு Fine sir, fine sir. அடுத்ததா பார்த்தோம்னா நம்மளுடைய RN Ravi அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்த்து தான் பொருளாதார நுணுக்கங்களை வந்து எல்லாரும் கத்துக்கணும் அப்படின்றார். இது எப்படி இருக்குன்னா, வாட்டர்மெலன் ஸ்டாரை பார்த்து தான் நீங்க வந்து நடிப்பை கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சார் தோணுது அவர் சொல்லியிருக்காரு.
அதாவது நீங்கள் வாட்டர் மெலான் ஸ்டாரை கேவலப்படுத்துறீங்க.
அப்படிலாம் இல்ல, எல்லார் மேலேயும் மரியாதை உண்டு.
இல்லை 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 இல்லை, அவருக்கு என்னன்னா நடிப்பு தான் சொல்றேன் நான்.
பட் நடிப்பை சொல்றேன், நடிப்பு
அதாவது நிர்மலா சீதாராமனுக்கு வந்து நீங்கள் வந்து கம்பேர் பண்ணுற போது அவங்க வந்து இந்தியாவினுடைய பொருளாதார இதாக இருந்தாங்க அமைச்சராக பதவி ஏற்றோடனே அவருடைய கணவருடைய முதலது அவர் கணவர், அவர் வந்து ஒரு ஆடிட்டரு, அவரும் அதே பல்கலைக்கழகத்தில் அவரும் பொருளாதார நிபுணர் தான். அவர் வந்து எனக்கு தான் சில விஷயங்கள் தெரியும், என் வீடு என்ன பாடுபட்டுச்சோ அது நாடு படப்போகுதுன்னாரு. அது மாதிரி தான் அந்த நாடு இன்னைக்கு வரைக்கும் பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக இந்தியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஃப்டர் கோவிட் வந்து ஒரு ரைஸ் அப் ஆச்சு. அது ஏன்னு கேட்டிங்கன்னா -5.8க்கு ஜிடிபி போயிட்டு திரும்ப வந்து எல்லாமே ஒரு புத்துயிர்ப்பு மாதிரி வந்து அடைக்கப்பட்ட கடைகள், மூடப்பட்ட சாலைகள் எல்லாமே வந்து அனுமதிக்கப்படும் போது வந்து இருக்கக்கூடிய பணங்களை செலவு செய்வது, மக்களுக்கே வந்து நம்ம வந்து கையில் வச்சு என்ன பண்ண போகிறோம், இப்படி ஒரு இதே மாதிரி ஒரு நோய் வந்துச்சுன்னா நம்ம வந்து சேமித்து வச்சு என்ன பண்ண போகிறோங்கிற இதில் வந்து அதீதமாக செலவு செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த ரைஸ் அப் தான் வந்து 9.8 வரைக்கும் போச்சு. அதற்கு பிறகு வந்து இப்போ வீழ்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. 6.5 வந்து இன்னும் வீழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. 2020 வரைக்குமே 6.5னா இப்போ இன்னும் 25 ரொம்ப கீழே தான் போயிட்டுருக்கோம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைமையில 24 வரைக்கும் 6.5. இப்படி இருக்கும்போது அவரை பார்த்து எப்படி நீங்கள் வந்து பொருளாதாரத்தை வந்து நீங்கள் கற்றுக்கொள்வது? நீங்கள் பொருளாதாரத்தில் நமக்கு தெரிந்தவர்னா ப. சிதம்பரம் இருக்கார், அதே மாதிரி பாஜகவிலே எத்தனையோ பேர்கள் இருக்காங்க. ஆனால் அவர்கள் எல்லாம்
சார், இப்ப யூடியூபர்ஸ்லாம் கூட நல்லா பொருளாதார கணிப்புகளை வந்து கொடுக்கறத பார்க்க முடியுது, பேசுறாங்க.
பேசுகிறாங்க. அதுதான் சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம நீங்கள் ஒரு வானியல் அறிக்கையில் பார்க்குறீங்கன்னா ஏதோ அரசை நம்புறீங்களா அல்லது வெதர்மேனை நம்புவீங்களாங்கன்னா இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் வந்து ஒரு தனியார், ஏன்னா அவர் வந்து என்னென்னா பல நாட்டு சேட்டலைட்டுகளையும் இதையும் பயன்படுத்தி ஒரு கருத்து சொல்கிறாரு. அது வந்து கரெக்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி நடந்துடுது அப்படிங்கிறதுனால பெரும்பாலான மக்கள் வந்து அதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழலில் இது இப்படி ஒரு, அதுவும் வந்து அன்னை தெரசா இதில் போய் பல்கலைக்கழகத்தில் போய் வந்து பேசும்போது நம்ம அவர் யாரை சொன்னால் வந்து அவர் வந்து இங்கே சஸ்டெயின் ஆக முடியுமோ அதை ஒரு வேலையை பார்க்குறாரு. ஏன்னா தமிழ்நாடு பாஜக என்பது கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க நிர்மலா சீதாராமனுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. தமிழ்நாட்டு அரசியல் என்பது அவரை வந்து இங்கே ஒரு ஆட்சி மட்டத்தை உருவாக்கி அதில் வந்து முதலமைச்சராக வந்து நிர்மலா சீதாராமனை கொண்டு வருவதாகவும், துணை முதல்வராக எடப்பாடி பழனிசாமி போட்டுக்கலாம், 2 துணை முதல்வர் போட்டுக்கலாம், ஒன்று வந்து அண்ணாமலை போட்டுக்கலாம், ஒன்று எடப்பாடி பழனிசாமி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்து எழுதிட்டு இருந்தாங்க.
ஓ.
அதான் கற்பனை நிறைய பண்ணுவான்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து முழுமையான கட்டுப்பாடு எல்லாமே வந்து அந்த நிர்மலா சீதாராமனுடைய தரப்பு கையில் போயிடுச்சு இன்னைக்கு.
ஓகே.
ஸோ அதனால வந்து இவர் சஸ்டெயின் ஆகணும்னா இப்போ வந்து இவர் இருக்கார் இல்லையா, புண்படுத்தப்படும் பீகார் புலம்பெயர் தொழிலாளியாக இங்கே இருக்கார் இல்லையா, அவர் வந்து இங்கே சஸ்டெயின் ஆகணும்னா அவருக்கு ஒரே ஒரு வழி வந்து இன்னைக்கு யார் கையில் அதிகாரம் இருக்கோ அவரை வந்து இது பண்ணிக்கிறதா.
ஆகணும்.
அன்னைக்கு அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது அண்ணாமலைகிட்ட வந்து பாக்ஸ் வாங்கினார். அந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னு அவனுக்குமே தெரியல. தகர டப்பா அவனுக்கு கொடுத்தாங்க திமுகவுக்கு எதிராக. அதுக்கு எதிராக ஒன்றுமே இல்லைங்கிறதான் இப்போ வரைக்கும் தெரியுது.
ஓகே.
இப்போ என்னன்னா இப்போ அடுத்து ஒரு ஆள் அதிகாரம் மாறிடுச்சுங்க, அவர்களுக்கு உடனே நீங்கள் வந்து உங்களை வந்து யாரை பார்த்து உங்களுடைய முன்மாதிரியாக இருக்கணும்னா அம்மாவை பார்த்து கற்றுக்குங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் சமூக வலைத்தளத்துலையோ அல்லது அண்ணாமலை குரூப்பில் வந்து அந்த அம்மாவுக்கு வேற பேர் வச்சுருக்காங்க.
ஆமா சார், விட்டுருவோம் அதை. Fine sir. Sir, மத்திய பிரதேசத்துல ஒரு அரசு பள்ளியில வந்து மாணவர்களுக்கு மதிய உணவு வந்து பரிமாறுறாங்க. எதுலன்னா நியூஸ் பேப்பர்ல சார். நியூஸ் பேப்பர்ல குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் ஏதோ ஒரு இடத்துல தரையில உட்காந்து பசங்கள்லாம் சாப்பிட்றாங்க. அந்த வீடியோ வந்து இப்போ சமூக வலைத்தளத்துல விழுந்திருக்கு. எல்லாருமே கண்டனங்களை வந்து எல்லாருமே தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் மத்திய பிரதேசத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறத பார்த்துட்டு வரோம். முந்தா நேத்து கூட நம்ம நிகழ்ச்சியில பேசணும், சப்பாத்தி வந்து உப்பு கொடுத்து சாப்பிட வச்சாங்க. இப்போ பேப்பர்ல வந்து சாப்பிட வைக்கிறதெல்லாம் வந்து என்ன ஒரு இது,
முதல்ல சாப்பாடு அங்கே கொடுக்குறாங்கங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா தான் பார்க்குறேன்.
அதுவே பெரிய விஷயம்ன்ற மாதிரி.
ஏன் அங்கே ட்ராப் அவுட் ஆகுது, ஏன் அங்கே வந்து பசங்க படிக்க மாட்டுறாங்க? 13 வயசு 12 வயசு பசங்கள்லாம் வந்து வேலைக்கு வந்துடுறாங்க. கொஞ்சம் வந்து ஒரு 20 கிலோ வரைக்கும் சுமக்கக்கூடிய தகுதி, உடல் தகுதி வந்துருச்சுன்னா அவங்க வேலைக்கு வந்துடுறாங்க.
இதுக்கான காரணம் வந்து அங்கே அந்த வேலை பார்த்து அவர்கள் சம்பாதிப்பதை விட கொடுமையான சூழலாக கல்வி சூழல் இருக்குதுங்கிறது தான். நம்ம வந்து இங்கே ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து மேம்படுத்துகிறோம். அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணணும், ஒரு வகுப்பறையில் ஸ்மார்ட் கிளாஸ் போடுறோம். அந்த ஒட்டுமொத்த பள்ளியுமே ஸ்மார்ட் கிளாஸை மாற்றணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிக்கூடங்களையும் வந்து ஸ்மார்ட் கிளாஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம அதுக்கப்புறம் வந்து சிசிடிவி வைக்கணும், ஃபேன் வைக்கணும், இன்னும் ஏசி போடணும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நமக்கு இது பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலைல தினமலரில் வந்து ஒரு இது போட்டிருந்தாங்க, பள்ளிக்கல்வித்துறையை வந்து கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு நீலகிரியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து சொட்டரை வந்து லேசாக கிழிஞ்சிருக்குது, அதெல்லாம் வந்து நல்ல தரமான சொட்டராக கொடுக்கணும்னு சொல்லி.
ஆக்சுவலி இதே மலைப்பகுதியில மாணவர்கள் வந்து ஸ்கூல்ல போய் படிக்கணுன்றதுக்காக ஜீப் வந்து தயார் பண்ணி கொடுத்துருக்க அரசு வந்து நம்ம அரசா இருக்கும்போது
அதான் அதாவது இல்லை, இது எந்த மாதிரி அதை குறையை பற்றி சொல்லலை. குறை சொல்வது ஊடகங்கள் சொன்னால் அரசு சரி செஞ்சு கொள்ளும். ஆனால் அது எப்படிப்பட்ட குறையாக இருக்குது பாருங்க. அதாவது மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு குளிருங்கிறதுக்காக சொற்று வந்து முன்னாடியே கலைஞர் காலத்திலேயே கொடுக்கப்பட்டது, வழங்கப்பட்டது. 70லேயே அது வழங்கப்பட்டது தான். அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். இது போன்ற ஒரு விஷயம் அங்கே எங்கேயாவது நடக்குமா? அது ஏதாவது ஒரு பள்ளி கூடத்துலையோ இல்லை ஏதோ ஒன்று. மாட்டுக்கு வந்து குளிர்காலத்தில் போர்வை போடக்கூடிய மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். அரசு பட்ஜெட்டில் வந்து மாட்டுக்கு ஆம்புலன்ஸு, மாட்டுக்கு வந்து போர்வை, ரோட்டில் மாடு படுத்துருந்துச்சுன்னா அந்த மாட்டுக்கு போய் போர்வை பொத்துறதுக்கு ஒரு ஆள் சம்பளம், இது ஒரு வேலை.
ஆனா மாட்டுக்கே அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த சக்தி உண்டு அந்த தோலுக்கு இல்லையா? அதனாலதான்
அதெல்லாம் உண்டு. இவங்க இதை தான் ஏதாவது ஒன்று சொல்லி மக்களை ஏமாற்றணும் இல்லையா?
சரிதான்.
இதுதான் அங்கே நிலவுவதே தவிர மக்களை வந்து அவர்களுக்கு இது பண்ணுறதே இல்லை. நேற்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் கொலை செய்யப்பட்டு தொங்க விட்டப்பட்டிருந்தார். அவர் நிலத்தில் வந்து அவர் நிலம் பெற்று விவசாயம் பண்ணுறாங்கிற காரணத்துக்காக 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து அவர் மயம் கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து மாயாவதி போன்றவர்கள்லாம் வந்து பேசணும். அதெல்லாம் பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் மீது வழக்கு இருக்க காரணத்தினால அமைதியாக இருந்துகிட்டே இருக்காங்க. அங்கே வந்து கொடுமைகள் அவ்வளோ நடந்துட்டு இருக்கு. பட்டியலின பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கே வர முடியாது. ஸ்கூலுக்கு வந்து அடையாளம் காணப்பட்டு அடிக்கப்படுகிறாங்க. தேவையே இல்லாமல் அவர்களை வாத்தியார்களுக்கு பயந்து கொண்டே டிராப் அவுட் ஆகக்கூடிய குழந்தைகளை பற்றியான டாக்குமெண்ட்ரிலாம் இருக்குது. வாத்தியார்களும் ஆசிரியை பெண்களும் தான் சொல்கிறேன், பெண்களுமே இருந்து உயர்சாதி பெண்கள் வந்து ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய பள்ளிகளில் பட்டியலின மாணவர்கள் வந்தாங்கன்னா அவர்களை குறிவைத்து குறிவைத்து அடிப்பது, அவர்களை வந்து வேலை செய்ய சொல்வது, இந்த காரணத்துக்காகவே அவர்கள் டிராப் அவுட் ஆகக்கூடிய பல விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இப்படியான சூழலில் ஒரு நீங்கள் மதிய உணவு கொடுக்குறாங்க, பேப்பரில் போடுறாங்கிறது அதுக்கு அதுவாவது கொடுக்குறாங்களே அப்படிங்கிறது தான் நமக்கு இதாக இருக்குது. தமிழ்நாட்டை வந்து இதே மாதிரியான ஒரு விஷயத்தில் எஸ்எஸ்ஏ ஃபண்டை நிப்பாட்டுறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம வந்து நம்ம இது பார்க்கணும். நீங்கள் ஒரு சோறு போட கூட ஒரு தட்டு தர்றது வக்கு இல்லை. நீங்கள் எங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் தான் ஒரு திட்டத்தை கொடுத்து ஆரம்பிக்க சொன்னீங்க. அந்த திட்டத்தின் அடிப்படையில் இப்போ நாங்கள் வந்து இப்போ ஆசிரியர்களை இப்போ ஊழியர்களை நியமித்து இப்போ மாணவர்களை படிக்க வச்சுட்டு இருந்தோம்னா அந்த ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை நிப்பாட்டி வச்சுட்டு மும்மொழி கொள்கை நீங்கள் ஏற்றுக்கிட்டாதான் சொல்லி நீங்கள் சீட்டிங் பண்ணுறீங்க இல்லையா, த்ரெட்டன் பண்ணுறீங்க இல்லையா? இது வந்து எப்படி வந்து நம்ம வந்து இது பண்ணிக்க முடியும்? அப்போ உங்களுடைய மாநிலங்களில் நீங்கள் ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலங்களில் எந்த லட்சணத்தில் வந்து பிள்ளைகளும் மாணவர்களும் இருக்காங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
சார், அரசியல் கட்சி நிகழ்ச்சிகள் வந்து நடத்துறதுக்கு ஒரு வரையறையை வந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்தது. அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து முன் வச்சிருக்காங்க. அதாவது வைப்பு தொகை அப்படின்ற ஒரு அமௌண்ட் வந்து பே பண்ற மாதிரி எவ்வளவு மக்கள் கூட்டம் வருதோ அதுக்கேத்த மாதிரியான வந்து வைப்பு தொகை இருக்கணும். இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம நிகழ்ச்சியில.
அது அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி முடிவுகள் அறிவிச்சிருக்காங்க. இதில் ஒரு வரைவு டிராஃப்ட் தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதில் வந்து எதிர்பார்த்த கருத்துக்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்துக்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பொதுவாக வந்து குறிப்பாக இந்த எதுக்காக இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா, சிவிக் சென்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம்.
சிவிக் சென்ஸு இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டிலும், தமிழ்நாட்டை விட கேரளாவிலும் அப்படி தான் பார்க்க முடியும்.
ம்.
இந்தியாவை கம்பேர் பண்ணால் தமிழ்நாடு நம்பர் 2ல் இருக்கும். அதுக்கு நம்பர் 1 இடத்துல வந்து கேரளா இருக்கும். இப்படி தான் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் கம்பேர் பண்ணும்போது பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் ஒரு வட இந்தியர்னால் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மூலையில் வட இந்தியர்களுடைய புழக்கம் இருந்தால் அந்த மூலையில் வந்து பான் பராக்கோ ஏதோ ஒரு அந்த துப்பி வச்சுருப்பாங்க, வெத்தலை காவி இருக்கும், கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் தமிழ்நாட்டிலேயும் புழக்கத்தில் இருந்தது தான். ஆனாலும் இந்த சிவிக் சென்ஸு நாளடைவில் 90களுக்கு பின்னாடி 2000ங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்த்துக்கிட்டாங்க.
அதெல்லாம் மாற்றிடுது.
ஒரு கல்வி படித்த ஒரு சமூகம் வருது, வந்தோடனே அப்படியே மாறுறாங்க.
ம்.
இப்படியான ஒரு மாற்றம் வந்து அடுத்து எங்கே போகணும்னா அந்த வரிசையில் நிற்கிறது. ஒரு நமக்கான வரிசையை வந்து ஒரு தேட்டருக்கு போகிறோமா வரிசையில் நிற்கணும், பஸ்ஸுக்கு போகிறோமா வரிசையில் நிற்கணும், ட்ரெயினுக்கு போகிறோமா வரிசையில் நிற்கணும், இடையில புகுந்து இடம் பிடிச்சி வாங்குறது, ஒரு டிக்கெட் வாங்குறதா வரிசை, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் வந்து தவறு அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கு இப்போ சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். எஸ்.
சொல்லிக் கொடுத்து பிள்ளைகளுக்கு அந்த இது வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10 வருஷத்தில் தமிழ்நாடும் கேரளாவை போலவே அந்த இடத்துக்கு வந்துடும். ஆனால் ஒரு பொது அந்த ஒழுங்கு, அந்த அதுக்கான ஒரு அறிவு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி இருந்தது. இடையில எப்படி காணாமல் போச்சுன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் காணாமல் போச்சு.
ம்.
யார் அதனுடைய வருகை, அதாவது அரசியலுக்கு வந்து ஒருத்தர் வராங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த விதமான கருத்துக்களும் வச்சுருக்கலாம். நீங்கள் வலதுசாரி சிந்தனையோ இடதுசாரி சிந்தனையோ தீவிர இடதுசாரி சிந்தனையோ தீவிர வலதுசாரி சிந்தனை எது வேணாலும் வச்சுருங்க நீங்கள். ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக வரும் பொழுது நீங்கள் சில ஒழுங்கு முறையை கடைபிடிங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு வைங்க, திமுகவை விமர்சனம் செய்வதற்காகவே கட்சி தொடங்கப்பட்டதுதான் நாம் தமிழர் கட்சி.
ம்.
ஆனால் அந்த கட்சியினுடைய நிகழ்ச்சிகளில் ஒரு ஒழுங்கு இருக்கும். அதே மாதிரி மக்கள் நீதி மய்யம் ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவர் தான், அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஃபேன் இதெல்லாம் இருக்கும். ஆனால் அவருடைய கட்சி நிகழ்ச்சிகளில் ஒரு ஒழுங்கு இருக்கும்.
ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து புதிதாக வந்தவர்கள். ஏன்னா நான் ஏன் வந்து புதிய கட்சிகளை சொல்கிறேன்னா, மற்றவர்கள்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகே.
இப்போ திமுக 75 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது, அதே மாதிரி அதிமுக மிக நீண்ட நாட்கள் ஆகுது. அப்போ அவர்களை வந்து நான் கம்பேர் பண்ணல. ஆனால் ஒரு புதியவர்களாக வரக்கூடியவர்கள் எவ்வளோ அறிவாக இருக்காங்க. திமுகவை ஆதரித்தாலும் சரி, எதிர்த்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கான ஒரு புரோட்டோகால் படி சேர் இப்படி போடணும், இப்படி இந்த மாதிரி நிற்கணும், இந்த மாதிரி, அதாவது பொறுப்பாளராக இருப்பவர்களே வந்து விசிலடிச்சார் குஞ்சுகளாக இருக்கக்கூடாது, அதெல்லாம் சொல்லி வந்து நம்ம மக்கள் நீதி மய்யம் இயங்கிட்டு இருந்தது.
ம். ம்.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் பார்த்தீங்கன்னா அவர்களும் வந்து அவர் சீமானும் ஒரு சினிமாவிலிருந்து வந்தவர் தான். அவரும் திமுகவை திட்டுவதற்காக மட்டும்தான் கட்சி ஆரம்பித்தார். அவர்களுடைய நிகழ்ச்சியிலையும் வந்து இது வரைக்கும் எந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்ததில்லை. ஆனால் இந்த ஒரு தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து விஜய் தொடங்கியதுக்கு பிறகுதான் முழுக்க முழுக்க வந்து அந்த கவர்ச்சி அரசியலில் தமிழ்நாடு மீண்டும் வந்து போய் விழுந்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி, அவரை பார்த்தா மட்டும் போதும், அவர் என்ன பேசினாலும் சரி நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, பார்த்தா போதுங்கிற ஒரு இதை வந்து வேண்டுமென்றே உருவாக்குவது, காலந்தாழ்த்தி வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பண்ணி அதன் காரணமாக ஒரு 41 உயிர்கள் இழந்து போனாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதுக்கு பிறகுதான் வந்து நம்மளே நமக்கு நாமே ஒரு விதிமுறைகளை உருவாக்கி வந்து இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இடதுசாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டெபாசிட் பணம் பண்ணுறாங்க கட்டணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவராக தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அவர்கள் வந்து அந்த தளத்துல இருந்து யோசிப்பாங்க. பொருளாதார ரீதியாக ஒரு ஒரு இயக்கம் வந்து சாதாரண ஒரு இயக்கம் வந்து ஒரு 1000 பேர் கூடக்கூடிய இடத்துல வந்து நம்ம பணம் கட்டணும் அப்படின்னா அந்த இயக்கத்தினால எப்படி முடியும் அப்படிங்கிறதுலேருந்து யோசிக்கிறாங்க.
எவ்வளவு
இது மாதிரியான இதுதான் ஜனநாயகங்கிறது, எல்லா கருத்துக்களும் பேசி ஒரு முடிவுக்கு வர்றது.
எடுக்கணும். ம்.
ஆனால் இந்த ஒரு 41 பேர்த்த கொலை செஞ்சுட்டு ஒரு பொதுக்குழு கூட்டம் போட்டு அதில் சவால் விட்டுக்கிட்டு இருந்தாங்களே, கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் அவர்களை நினைச்சா தான் வேதனையாக இருக்குது.
ம். ம். ஈரம் இல்லாம.
மற்றபடி வந்து இந்த ஒரு டிராஃப்ட் தானே இது, இது முழுமையாக வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து நிறையா இதை பற்றி விவாதிக்கலாம்.
ம்.
குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமே இப்படிலாம் நடக்காது. இப்போ திமுக வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க சமீபத்தில். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் விபத்தில் இறந்தால், கட்சி உறுப்பினர்கள் யாராவது விபத்தில் இறந்தால் 10 லட்ச ரூபா கொடுப்போம்னு சொல்லி பல தடவை கொடுத்துட்டாங்க. இப்போ ஒருத்தர் வந்து கேரளாவில் போய் போன வாரம் கேரளாவில் போய் செத்து போயிட்டார்.
ம்.
அவருக்கு வந்து குழந்தைகள் இருக்குது, அவருக்கு தீவிர கட்சிக்காரர். உடனடியாக தலைமைக்கு தகவல் வருது, அறிவிப்பு வெளியிடுறாங்க, பணம் 10 லட்ச ரூபா போகுது. தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு அப்புறம் இன்சூரன்ஸ் பண்ணி வச்ச மாதிரி இது வந்து இந்த பார்ட்டி இயங்கிட்டு இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது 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 இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் எதுக்குனாலும் ரோல் மாடலாக நீங்கள் எதிர்ப்பது திமுகவாக இருக்கட்டும், ஆனால் திமுகவை போலவே நீங்கள் கட்சி நடத்துங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ஃபைன் சார், திரும்ப திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் திங்கள் மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.